Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் மாறுவதற்கு முன்னால் உங்கள் பேச்சு மாற வேண்டும். ஆதார வசனம் ஆதியாகமம் 1:3. தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. யாக்கோபு 3:6. நாவானது முழு சரீரத்தையும் கறைப்பிடித்து ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதாயும் நரக அக்கினியினால் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது. விசுவாச மக்களே, ஒரு முன்னணி நரம்பியல் நிபுணரின் ஆய்வு கட்டுரையில் வெளிவந்து நிரூபிக்கப்பட்ட தகவல் என்னவென்றால், மூளையில் உள்ள பிரெயின் பேச்சு மையம் என்ற இடம் மற்ற எல்லா நரம்புகளையும் ஆளுகிறது என்பதாகும். மூளையில் நினைவு மையம், சிந்தனை மையம், கேட்டல், பார்த்தல், தொடுதல், பேச்சு மையம் இப்படிப்பட்ட பல பகுதிகள் உள்ளன. இவை நரம்பு மண்டலத்தின் தொடர்பு கொண்டுள்ளன. மனிதனின் இயக்கம் இந்த மண்டலங்களின் கட்டளையிட்டதை செயல்படுகிறது என்பதை நாமும் சற்று அறிவோம். இங்கே இந்த மருத்துவர் குறிப்பிடுவது பேச்சு மையம் என்ற மற்ற எல்லா மையங்களையும் முழு சரீரத்தையும் தனது ஆளுகைக்குள் வைத்திருக்கிறதாம். அதாவது மற்ற எல்லா நரம்புகளையும் இந்த ஆளுகை செய்கிறதாம். இதைத்தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே அப்போஸ்தலர் யாக்கோபு தன் நிருபத்தில் 3ஆம் அதிகாரத்தில் என்று ஒன்று வைத்து இந்த நாவுக்கு என்றே ஒதுக்கி வைத்து எழுதி வைத்திருக்கிறார். இந்த விஞ்ஞான கண்டுபிடிப்புகளுக்கு முன்னமே முழு சரீரத்தை நாவு அடக்கிறது என்பதை யாக்கோபு சொல்லிவிட்டார். ஒருவன் நாவினாலே நீதிமான் என்றும் நாவினாலே குற்றவாளி, துஷ்டன், அநீதியுள்ளவன் என்றும் வரையறுக்கப்படுகிறான் என்று நீதிமொழிகள் இவற்றை என்டோஸ் செய்கிறது. கொரிய மக்களில் கூட ஒரு பழக்கம் உண்டா, எதற்கெடுத்தாலும் செத்து போகுதல், சாகுதல், மரண அடி, தரித்திரம், பஞ்சம் இப்படியே பேசுவார்களாம். அவருடைய உரையாடலில் இந்த வார்த்தைகள் வராமல் இல்லாமல் இருக்கவே முடியாது. இதை பயன்படுத்தியே ஆவார்களாம். இதை சொன்னவர் இன்னொரு தகவலையும் சொன்னார். கொரியாவில் யுத்தமும் பஞ்சமும் ஓய்ந்த பாடில்லை என்று கேட்டீர்களா? பேசப்படும் வார்த்தை சரீரத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைக்கிறது. ஆகவே ஒருவன் தான் விரும்புவது போலவே தனது சரீரத்தை கட்டுக்குள் வைக்கலாம். நான் பலவீனன் அடைய போகிறேன் என்று சொன்னால் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தால் எல்லா நரம்புகளும் நாம் எல்லாரும் பலவீனம் அடைய போகிறோம், ஏனென்றால் தொடர்பு மையத்திலிருந்து நாம் பலவீனம் அடைய வேண்டும் என்ற கட்டளை பெற்றிருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு பலவீனம் அடைந்து விடுகின்றனவா. கவனித்து கேளுங்கள். ஒருவர் எனக்கு இந்த திறமை இல்லை, இந்த வேலை செய்ய முடியாது, என்னால் செய்யவே முடியாது என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் நரம்புகள் எல்லாம் ஒன்றிணைந்து நாம் திறமையற்றவர்கள், எனவே இந்த வேலையை செய்ய முடியாது, ஏனெனில் நாம் மைய நரம்பு மண்டலத்திலிருந்து கட்டளை பெற்றுள்ளோம் என சொல்லிக்கொண்டு அந்த நரம்புகள் செயலற்று காணப்படுகின்றன. எனக்கு வயதாகிவிட்டது, களைத்து போகிறேன், என்னை யாரும் நேசிப்பதில்லை, கடைசி காலத்தில் இவர்கள் ஒருவர் என்னை கவனிக்க மாட்டார்கள், என்ன தொழில் எத்தனை முறை மாற்றி ஒன்றும் சரி சித்தி பெறுவதில்லை, நஷ்டம்தான், அதற்கு ஏதும் செய்யாமலே இருக்கலாம். மருமகள் வருவதற்கு முன்பாகவே சில தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், அவ என்னையெல்லாம் கவனிக்க மாட்டாள் என்று. இப்படிப்பட்ட நெகட்டிவ் பேச்சுக்கள் எல்லா நரம்புகளையும் தளர்வுற செய்து சிந்தனை மண்டலத்தின் நரம்புகளை அதன்படியே அதிர்வுற செய்து ஒரு நெகட்டிவ் விசுவாசம் தாட்டை உண்டு பண்ணுகிறது. நிரூபிக்கப்பட்ட உண்மை. இதையே பதிவு செய்துள்ளதால் மண்டலம் அதையே எதிர்பார்க்கிறது, அப்படியே ஆகிறது. இதைத்தான் நீதிமொழி 23:7 சொல்லுகிறது, அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே இருக்கிறான் என்று. நெகட்டிவாக பேசி பேசி ஒரு பயனற்ற வெறுமையான ஒரு உலகை நாமாகவே சிருஷ்டித்துக் கொள்கிறோம். பின் அது கண் கூடியதாக வந்து வாய்க்கிறது. ஆதியாகமம் 1:2 பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாக இருந்தது. ஆவியானவர் தம்முடைய நிறைவான வல்லமையினால் அசைவாடி கொண்டிருந்தார். அங்கே ஏதாவது நடந்ததா சொல்லுங்கள்? ஒன்றும் நடக்கவில்லை. ஆவியானவர் இருந்தார் வல்லமையோடு. வெளிச்சம் உண்டாக கடவுது, ஆகாய விரிவு உண்டாக கடவுது என்று தேவன் சொன்னது போது அப்படியே நடந்தது. உங்கள் பேச்சு மாறாவிட்டால் உங்களில் மாற்றம் நிகழப் போவதில்லை. உங்கள் பிள்ளைகள் அருமையானவர்கள். உங்கள் வியாபாரம் செழிப்பு சமாதானம் வேண்டுமா? அதற்குண்டான வார்த்தைகள் வேதத்திலிருந்து எடுத்து பேசுங்கள். விசுவாசத்தை தட்டி எழுப்பக்கூடியது, முன்னேற்றம் அடைய செய்யக்கூடியதுமான பலதரக்கூடியதுமான ஜெய வார்த்தைகளை உங்கள் நரம்பு மண்டலத்திற்குள் அனுப்புங்கள். அந்த வார்த்தைகளையே பேசுங்கள். உங்கள் முழு சரீரத்தையும் ஆளக்கூடிய அளவுக்கு அவைகளை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு மேலான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இதுவே பேசப்படும் வார்த்தைகள், வாக்குத்தத்தங்கள். பயன்படுத்துவதன் மூலம் முக்கிய காரணம், நாம் பேசும் வார்த்தைகள் வல்லமை உள்ளது. உருவாக்கும் வல்லமையும் உண்டு, உடைக்கும் வல்லமையும் உண்டு, அழிக்கும் வல்லமையும் உண்டு. தெரிந்தெடுத்துக் கொள்ளுங்கள். நமது சொந்த வாழ்க்கையில் ஜெயம் பெறுவதற்காக மட்டுமல்ல, தேவ நோக்கம் நிறைவேறுவதற்காகவும் பரிசுத்த ஆவியானவர் நம் வார்த்தைகள் பயன்படுத்தும்படி விரும்புகிறார். பேசப்படும் வார்த்தைகளால் கிறிஸ்துவின் பிரசன்னத்தை உருவாக்க முடியும், வெளிப்படுத்த முடியும். ரோமர் 10:10 வாசியுங்கள். கிறிஸ்து உங்களையும் நீங்கள் பேசும் வார்த்தைகளையும் சார்ந்திருக்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். புதியவைகளை உருவாக்குவதற்கு தேவ வார்த்தையிலேயே பேசுங்கள். ஆமேன். வாருங்கள், ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கின்ற அன்பின் தகப்பனே, நீர் இன்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்த சத்தியங்களுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் எதை பேசுகிறோமோ அப்படியே தான். எங்கள் பேச்சின் மீது, நாவின் மீது, வாயின் மீது நீர் காவலை வையும் ஐயா. எல்லா காவலோடு இருதயத்தை காத்துக்கொள்ளும் கிருபை எங்களுக்கு தாரு சுவாமி. நீர் எங்களை நன்றாக வைத்திருக்கிறீர் கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை போதும் என்று சொல்லும் பொழுது, நீ சுகமாயிருப்ப என்று சொல்லும் பொழுது நாங்கள் ஏன் நெகட்டிவாக பேச வேண்டும்? உன் பிள்ளைகள் சமாதானமாக இருக்கும் என்று சொல்லும் பொழுது இது தரிகட்ட பிள்ளை என்று நாங்கள் ஏன் சொல்ல வேண்டும்? நீ செழித்து உயர்வாய் என்று சொல்லும் பொழுது இது விளங்கவே விளங்காது என்று ஏன் சொல்ல வேண்டும்? கர்த்தாவே, நீ எல்லாமே தகப்பனை ஆக்கப்பூர்வமான உயர்வு பூர்வமாக எங்களுக்கு சொல்லி இருக்கும் பொழுது நாங்கள் ஏன் அதை விட்டு விட்டு தேண்டாதை எடுத்துக்கொண்டோம் கர்த்தாவே? இன்று எங்கள் கண்களை திறந்தமைக்கு ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி, நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் இனி அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசாதபடிக்கு நீர் என்ன சொல்லி இருக்கிறீரோ அதையே எடுத்து சொல்லவும் பேசவும் அதை எதிர்பார்க்கவும் எங்களுக்கு கிருபை கொடுத்தமைக்கு நன்றி கர்த்தாவே.
நன்றி சுவாமி, எங்கள் மேல் பிரியம் வைத்தமைக்கு நன்றி. எல்லா மகிமை உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.